18 நாட்கள் நடைபெற்றது குருக்ஷேத்திர போர். அந்த போரில் அது 14வது நாள். அன்று அதிக எண்ணிக்கையில் கௌரவர்களை கொன்று குவிப்போம் என்று உறுதி எடுத்துக் கொண்டபின் பாண்டவர்களின் கால்கள் பாசறையை விட்டு வெளிநடந்தன. அவர்களை வீரத்திலகமிட்டு வழியனுப்பி வைத்தாள் பாஞ்சாலி. வெற்றி கிட்டியபின் தான் தலைமுடிவேன் என்ற சபதத்தின்படி தலைவிரி கோலமாக இருந்தாள் பாஞ்சாலி. பாஞ்சாலி பார்த்து கொண்டிருக்கும் போதே வழிபடுகிற கிருஷ்ணர் அர்ச்சுனனின் தேரில் சாரதியாக தாவி ஏறி அமர்ந்தார். புல்லாங்குழல் வாசிக்கும் கிருஷ்ணரின் தாமரை பூங்கரங்கள் நல்லவர்களை வாழவைத்து அல்லவர்களை அழிப்பதற்காக தேர் குதிரைகளின் லகானைச் சடாரென்று கையில் பற்றி கொண்டன. மற்றவர்களும் அவரவர் தேரில் அமர்ந்து போர்க்களம் நோக்கி புறப்பட்டார்கள். அந்த தருணத்தில் தான் பாஞ்சாலியிடமிருந்த அந்த விசித்திரமான வினா கிருஷ்ணரை நோக்கி புறப்பட்டது. கிருஷ்ணா, எல்லாம் தெரிந்த எம்பெருமானே, அனைத்து செயல்களையும் நடத்தும் ஆதி நாயகனே, இந்த யுத்தம் முழுவதையும் நீயே நடத்துகிறாய் என்பதை நான் அறிவேன். கொல்பவனும் நீ, கொல்லப்படுவனும் நீ, வெல்பவனும் நீ, வெல்லப்படுபவனும் நீ. சொல், யார் யாரால் கொல்லப்படுவார்கள்? பாஞ்சாலியின் இந்த கேள்வியை கேட்டதும் பாண்டவர்கள் அனைவரும் கிருஷ்ணர் முகத்தை ஆவலோடு நோக்கினார்கள். இன்றைய போரின் நிலவரத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவர் விழிகளிலும். எதனாலும் எவ்விதத்திலும் பாதிக்கப்படாத கிருஷ்ணர் கலகலவென்று நகைத்தவாறே சொன்னார். பாஞ்சாலி, உனக்கு ஆனாலும் எல்லாவற்றையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல். நல்லது, சொல்கிறேன். இன்று இரு தரப்பினராக பிரிந்து போரிடும் அனைவரிலும் மிக மிக நல்லவன் ஒருவன் கொல்லப்படுவான். இப்போது உலகில் வாழ்பவர்களில் அவனைவிட நல்லவர்கள் யாருமில்லை. அவன் இறக்கவிருப்பதை எண்ணி என் மனம் இப்போதே வருந்துகிறது. இந்த விந்தையான பதிலால் கடும் அதிர்ச்சியடைந்த அர்ச்சுனன், பீமன், நகுலன், சகாதேவன் நால்வரும் தங்கள் அண்ணனான தர்மபுத்திரரை கவலையோடு பார்த்தார்கள். தர்மபுத்திரரை விட நல்லவர் யாரிருக்க முடியும்? தர்மபுத்திரர்தான் இப்போது உலகில் வாழும் மிக நல்லவர் என்பது மக்கள் அனைவரும் அறிந்த விஷயம்தானே. தர்மநெறி ஒரு சிறிதும் தவறாத அவரது கதை இன்றோடு முடியப்போகிறதா? போர் என்று வந்து விட்டால் இருதரப்பிலும் இழப்புகள் நேரும் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். ஆனால் மூத்தவனையே போர் காவு கொள்ளப் போகிறதா என்று பாஞ்சாலி கண்களில் நீர் வழிய யுதிஷ்டிரனை பார்த்தாள். இதயத்தை பிடித்து கொண்டு அப்படியே தரையில் அமர்ந்தாள். ஒவ்வொரு நாளும் பாண்டவர்கள் ஐவரும் போர் முடிந்து நல்லபடியாக திரும்ப வேண்டும் என்று கிருஷ்ணரை பிரார்த்திக்கும் பாஞ்சாலி, இன்று மாலை ஐவரும் திரும்புவார்களா, இல்லை நால்வர் மட்டும் தானா என்று மனதிற்குள் குழம்பினாள். தன் பதிலால் ஏற்பட்ட பின் விளைவு எதையும் பொருட்படுத்தாத கிருஷ்ணர் அர்ச்சுனனின் தேரில் சாரதியாக போர்க்களம் நோக்கி புறப்பட்டார். யுதிஷ்டிரர் தேர் மற்றும் அனைவரின் தேர்களும் அடுத்தடுத்து நகர்ந்தது. போர்க்களத்தில் கையில் கதாயுதத்தோடு இறங்கிய பீமன் தன்னுடன் போர் தொடுக்க முன் வந்து நின்ற விகர்ணனை பார்த்து கடுமையாக எச்சரித்தார்.
விகர்ணா, என் முன் வராதே, தள்ளிப்போ. நான் உன்னை கொல்வதற்காக களத்தில் இறங்கவில்லை. உன் இரு அண்ணன்களான துரியோதனன், துச்சாதனன் இருவரையும் வதம் செய்ய வந்திருக்கிறேன். அவர்கள் இருவரின் குருதியையும் கலந்து கூந்தலில் பூசிக் குளிப்பேன் எனச் சபதம் செய்திருக்கிறாள் பாஞ்சாலி. மேகம் போல் அடர்ந்த அவள் கூந்தல் முடியப்படாமல் இருப்பதை எத்தனை நாட்கள் நான் பார்த்து கொண்டிருப்பது? இன்று என் கையில் உள்ள கதையால் உன் அண்ணன்கள் இருவரின் கதை முடிய வேண்டும். பாஞ்சாலி தன் கூந்தலை முடிய வேண்டும். குறுக்கே வராதே, வழிவிடு என்ற பீமனின் வீராவேச பேச்சை கேட்டு விகர்ணன் கடகடவென நகைத்தான். ஏன் பீமா, என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல இயலாதா? என்னை வெல்ல முடியாதென்ற பயமா என்றார். பயமா எனக்கா? அதுவும் உன்னை பார்த்தா? நல்ல வேடிக்கை. அச்சத்தால் அல்ல, உன் மேல் கொண்ட அன்பால் உன்னை கொல்ல என் கதாயுதம் விரும்பவில்லை. நான் உன்னை கொல்ல முயன்றாலும் கூட என் கதாயுதம் என்னை தடுத்துவிடுமோ எனத்தான் அஞ்சுகிறேன். அன்று நீ நடந்து கொண்ட முறையை என்னோடு என் கதாயுதமும் அல்லவா பார்த்து கொண்டிருந்தது. என்னைப் போலவே அதற்கும் உன் மேல் அன்பும் மரியாதையும் உண்டு. தப்பி பிழைத்துப் போ என்றான் பீமன். விகர்ணன் மீண்டும் நகைத்தான். பீமா, அன்று என்ன நடந்தது? எதை பற்றி பேசுகிறாய் நீ? உன் கதாயுதம் என்மேல் அன்பு செலுத்த வேண்டிய அவசியம் என்ன என்றான் விகர்ணா. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வீண் வாதத்தில் இறங்காதே. கௌரவர்கள் 100 பேரில் நீ மட்டும் தப்பி பிறந்தவன். அன்று கௌரவர் சபையில் பாஞ்சாலியை உன் அண்ணன் துச்சாதனன் துகிலுரிய எத்தனித்தானே, அப்போது மெஞ்ஞானியான பீஷ்மர் கூட வாய் மூடி மௌனியாகத்தானே இருந்தார். அதர்மம் தலைவிரித்தாடிய அந்த சந்தர்ப்பத்தில் தர்மத்தின் பக்கம் நின்று குரல் கொடுத்தவன் நீ மட்டும்தான். அநியாயம் நடக்கிறது, நிறுத்துங்கள் என்று அறைகூவியவன் நீ ஒருவன்தான். கிருஷ்ணர் மட்டும் பாஞ்சாலிக்கு அருள் புரியாதிருந்தால் அன்று அவள் நிலை என்னவாகி இருக்கும்? பெண்ணை மானபங்கம் செய்ய முயல்வது கண்டு பதைபதைக்க உள்ளம் உன் உள்ளம். நாங்கள் ஐவரும் கையாலாகாதவர்களாக இருந்தோம். பாஞ்சாலியின் பொருட்டாக நீ குரல் கொடுத்தால் அது உன் அண்ணன் துரியோதனனுக்கு உவப்பாக இராது என்பதையும் நீ யோசிக்கவில்லை. அறத்தின் பக்கமே நின்றது உன் மனம். ஒரு பெண்ணுக்கு நேரும் அவமானம் கண்டு துடித்தது உன் நெஞ்சம். அந்த உயர்ந்த நெஞ்சை என் கதாயுதம் பிளப்பதை நான் விரும்பவில்லை. தயவு செய்து தள்ளிப்போ, அல்லது இன்னோர் யோசனை சொல்கிறேன், அதை கேள். அதென்னப்பா இன்னோர் யோசனை? அதையும் தான் சொல்லேன், கேட்போம் என்றான் விகர்ணன். நீ எங்களுடன் சேர்ந்து விடு. உன்னையும் சேர்த்து பாண்டவர்கள் 6 பேராக இருப்போம். உனக்கும் அரசு வழங்கி முடி சூட்டுகிறோம். பாஞ்சாலியின் மானத்தை காக்க குரல் கொடுத்த உன் தலையில் முடிசூட்டி பார்க்க விழைகிறது என் மனம். என் விருப்பத்தை நிறைவேற்று என்றான் பீமன். விகர்ணன் நகைத்தான். பீமா, நான் அறவழியில் நிற்பவன் என்று சொன்னாயே, அது உண்மைதான். அன்று மட்டுமல்ல, எப்போதும் அறத்தின் வழியில்தான் நிற்பேன். அன்று பெண்ணின் மானம் சூறையாடப்படும் நிலையில் அதன் பொருட்டு எதிர்த்து குரல் கொடுப்பது அறம்.
எனவே எதிர்த்து குரல் கொடுத்தேன். இன்று யார் தரப்பில் நியாயம் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கும் என் அண்ணன் தரப்புக்காக நான் போரிடுவதே நியாயம். வெறும் மகுட ஆசைக்காக என் அண்ணனை விட்டு விலகி விடுவேன் என்றா நினைத்தாய்? என்னை தாண்டித்தான் நீ துரியோதனனை அடைய முடியும். இயலுமானால் என்னை நோக்கி உன் கதாயுதத்தை பிரயோகித்துப் பார். வீண் பேச்சை வீரர்கள் விரும்புவதில்லை. அவர்கள் செயல்படுபவர்கள். நீ வீரனென்றே நம்புகிறேன். விகர்ணனின் துடுக்கான பேச்சு பீமனுக்கு கடும் சீற்றம் விளைவித்தது. தேரிலிருந்து குதித்து பாய்ந்து சென்று விகர்ணனை தாக்கலானான் பீமன். உக்கிரமான போர் நெடுநேரம் நடைபெற்றது. ஒரு மாபெரும் வீரனுடன் போர் புரிகிறோம் என்பதை பீமனின் மனம் உணர்ந்தது. அது மட்டுமல்ல, அறத்தின் வழியே வாழ்பவர்களை வெல்வது சுலபமல்ல என்பதையும் அவன் மனம் புரிந்து கொண்டது. மனமே இல்லாமல் தன் கதாயுதத்தால் ஓங்கி விகர்ணனை அறைந்தான் பீமன். தர்மத்தின் வழியிலேயே நின்ற அவன் முகத்தில் புன்முறுவல் படர்வதையும் சிரித்து கொண்டே அவன் மரணத்தை வரவேற்பதையும் பார்த்து வியந்தது பீமன் மனம். விகர்ணனின் உயிர் பறவை விண்ணில் பறந்தபோது பீமன் உள்ளம் இனம் தெரியாத சோகத்தில் ஆழ்ந்தது. மாலை சூரியனின் அஸ்தமத்திற்கு பிறகு யுத்தம் நிறுத்தப்பட்டது. பாண்டவர்கள் பாசறைக்கு திரும்பினார்கள். அனைவரிலும் நல்லவன் அன்று கொல்லப்படுவான் என்று கிருஷ்ணர் சொன்னானே. பதற்றத்தோடு காத்திருந்த பாஞ்சாலி, யுதிஷ்டிரர் உள்ளிட்ட எல்லோரும் நலமாக திரும்பி வருவதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். பாஞ்சாலி கிருஷ்ணரிடம் கேட்டாள், கிருஷ்ணா, அனைவரிலும் நல்லவன் சாவான் என்றாயே, அப்படியானால் இறந்தது யார்? என் கணவர் ஐவரிலும் மூத்தவரை தானே உலகம் மிக நல்லவர் என புகழ்கிறது. அவரின் நலத்திற்காக நான் இன்று முழுவதும் உன்னை பிரார்த்தித்தவாறே காலம் கழித்தேன். கிருஷ்ணா, அவரை விடவும் நல்லவர்கள் உண்டா என்ன? புல்லாங்குழலை கையில் தட்டியவாறே நகைத்த கிருஷ்ணர் சொன்னார், பாஞ்சாலி, நல்லவர்களிடையே நல்லவனாக இருப்பதில் என்ன சிரமம்? அப்படி இல்லாதிருப்பதுதான் கஷ்டம். ஆனால் விகர்ணன் கெட்டவர்களிடையே நல்லவனாக இருந்தான். உன் மானத்தை காப்பதற்காக எதிரணியில் இருந்து குரல் கொடுத்தான். இப்போது தன் அண்ணன் கெட்டவனே ஆனாலும் தன் அண்ணனுக்காக உயிரையே கொடுத்திருக்கிறான். மகுட ஆசை கூட அவன் மனத்தை மாற்ற முடியவில்லை. தான் இறப்போம் என்று தெரிந்தே இறந்திருக்கிறான். தர்மம் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில் தான் நான் இருப்பேன் என்பதும், நான் இருக்கும் அணிதான் வெல்லும் என்பதும் அவன் அறிந்தவைதான். ஆனாலும் தன் உயிர் போவதை அவன் ஒரு பொருட்டாய் கருதவில்லை. தனது அண்ணனுக்காக உயிரை விடுவதே தனது தர்மம் என கருதி இருக்கிறான். அவன் இருந்தவரை கௌரவர்கள் அத்தனை பேரையும் அந்த நல்லவனின் தர்மசக்தி கவசமாய் காத்திருந்தது. அவன் இருக்கும் வரை கௌரவர்களை அழிப்பது இயலாத செயல். இன்று உன் கணவன் பீமன் அந்த நல்லவனை வதம் செய்துவிட்டான். இனி கெட்டவர்களான மற்ற கௌரவர்களை அழிப்பது கடினமல்ல. சொல் பாஞ்சாலி. சேற்றில் பூத்த செந்தாமரை போல கெட்டவர்களிடையே நல்லவனாக வாழ்ந்தானே, இவனை விட நல்லவர் உலகில் வேறு யார்?
இதற்கு தர்மபுத்திரர், ஆமாம், விகர்ணன் எல்லோரிலும் நல்லவன். என்னை நல்லவன் என்கிறார்கள். அது உண்மையோ இல்லையோ, விகர்ணன் என்னை விடவும் நல்லவன் என்பது மட்டும் உண்மை. இந்த பாழும் போரால் அந்த உத்தமனையும் கொல்ல நேர்ந்ததே பீமா என்ற அவர் தன் விழி நீரை விரல்களால் துடைத்துக் கொண்டார். பீமன் இருகரம் கூப்பி வணங்கியபோது பீமனின் கரத்திலிருந்த கதாயுதம் வெட்கத்தோடு கீழே சாய்ந்தது. தன் மனதுக்கு எது சரி, எது தர்மம் என்று படுகிறதோ அதைத்தான் செய்வதோடு தன் குடும்பத்தினர், நண்பர்கள் செய்ய விரும்புவராகவும் அவர்களை கண்டித்து நல்வழி காட்டுபவராக எவர் இருக்கிறாரோ அவரே எல்லா இடத்திலும் நல்லவர். விளம்பரம் கொடுத்து நல்லவன் எனக் காட்டிக் கொள்பவர்கள் பலர் இருக்க, விகர்ணனைப் போல பல நல்லவர்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் உதிரி பூக்கள் சானலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.